ஐயா 10 மாசம் வயிற்றுல நம்மளை ஆத்தா சுமக்கிறானா, மொத்த மாசமும் தோளில் நம்மளை வளர்க்குறேன் அப்பன். நமக்காக ஏர் தூக்கி பாடுபட்டு போரடிச்சு வீடு சென்று சேர்த்தானே, வேர்வை சிந்து நம்மளை வளர்த்து ஆளாக்குறானே அப்பன். கஷ்டத்தை இன்னைக்கு வெளியே சொல்ல மாட்டேன். தாய் சொன்னாலும் சொல்லாத நமக்கு எதிரி யாருன்னா நம்ம அப்பந்தான். சொல்லிக் கொடுக்காத எதிரி எப்படியா? அவனுக்காக இன்னைக்கு நீ நல்லா இருக்கிறையா, நாளைக்கு நீ செத்துட்டீங்கன்னா இல்லையா ஒரு பேச்சுக்கு உனக்காக நான் அந்த பாட்டை வந்து நான் பாடுவேன்.
ஆமா, ஒரு பேச்சுக்கா
ரெண்டு கட்டவரலை கட்டி வச்சு நீ கட்டில தூங்க, மரக்கட்டையில வேக போற அப்பானி போற ஓம் தீர நான் தூக்கி போறேன். ரெண்டு கட்டவரலை கட்டி வச்சு நீ கட்டில தூங்க, மரக்கட்டையில வேக போற அப்பானி போற உன் தேர நான் தூக்கி போறேன்.
ரெண்டு கட்ட மரல கட்டி வச்சு நீ கட்டில தூங்க மரகட்டையில வேக போறே அப்பா நீ போறே உன் தேர நான் தூக்கி போறேன்.
வரதா நீ இருந்த அந்த நாள் முதலா அம்மா கண்களிலே கண்ணீர் கோலந்தா. ஏன் கடவுள் எங்க வாழ்க்கையிலே எங்க குடும்பத்துக்கு தந்த சோகம்தான். பூவு இல்ல அம்மாவுக்கு பொட்டு இல்ல, மஞ்சள் முகம் நீ இல்லாம பூத்ததில்ல. நீ பாரு ஒரு தடவை மேல போட்டாங்களே பட்டு புடவை போற ஊர்கோலம் போற போகும் போதே என்ன கொண்டு போற.
ரெண்டு கட்ட வரல கட்டி வச்சு நீ கட்டில தூங்க
மரகட்டையில வேக
போறே அப்பா நீ போறே உன் தேர நான் தூக்கி போறேன்.
உன் தேர.
அப்பா நீ உழைச்ச ரத்த நாதமெல்லாம் உன் உடம்புக்குள்ள ஒடுங்கி போச்சப்பா. உன் உடம்பு சுடுகாட்டிலேயே இறுதி சடங்கு முடிஞ்சு போச்சுப்பா. எங்க அப்பா எங்களை கஷ்டப்பட விட்டதில்லை, அவ வந்தா கூட யாரையின திட்டினதில்லை. நீ ராஜா வாழ்க்கை வாழ்ந்த உன் மனைவி மடியில மண்ணா சாஞ்சு போற, ஊர்கோலம் போற, போகும்போதே என்ன கொண்டு போற.
ரெண்டு கட்ட வரல கட்டி வச்சு நீ கட்டில தூங்க
மரக்கட்டையில வேக
போற அப்பா நீ போற, உன் பேர நான் தூக்கி போறேன்.
போற ஐயா நீ போற, என் பேர நான் தூக்கி போறேன்.